ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட தெய்வம் நம்மை சந்தித்து கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபையே. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் சங்கீதங்களின் புஸ்தகத்திலிருந்து 24வது சங்கீதம் 5வது வசனத்தை நாம் பார்ப்போம். அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் உன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். அல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நம்மை சந்திக்கும்படியாக நாம் ஒருவர் ஒருவர் சந்தித்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 24வது சங்கீதத்திலே 5வது வசனம் இப்படியா சொல்லப்படுகிறது. அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான் என்று சொல்லி, அவன் என்று சொல்லப்படுகிறது. அவன் யாரு? அவனுக்கு ஆசீர்வாதத்தையும் நீதியும் கர்த்தர் கொடுக்கிறாராம். அவன் யார் என்று சொல்லி பார்த்தா முந்தின வசனத்திலே பார்க்கிறோம். தேவ பிள்ளையே, கைகளில் சுத்தம் உள்ளவன். தன்னுடைய கைகளில் என்ன இருக்கணும்? சுத்தம் இருக்க வேண்டும். சுத்தம் உள்ளவனுக்கும், அடுத்தது இருதயத்திலே மாசில்லாதவனுக்கும். இருதயம் சுத்தமாக இருக்கணும், கை சுத்தமாக இருக்கணும், இருதயமும் என்ன பண்ணணும்? சுத்தமாக இருக்கணும். கை நல்லதை செஞ்சுட்டு இருதயத்தில் கேடும் கிறுக்குள்ளதுமாயின காரியங்கள் இருக்குமானால் பிரியமானவர்களே, அது ஒரு நாள் என்ன பண்ணாது? நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. கையில் சுத்தம், இருதயத்தில் சுத்தம். அடுத்தது ஆத்துமாவை, தன் ஆத்துமாவை மாயைக்கு தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமல் கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவன் தானே. தன்னுடைய ஆத்துமாவை என்ன பண்ணக்கூடாது? மாயைக்கு, அதாவது மாயையான வாழ்க்கையில் வாழ்ந்துடக்கூடாது, கபடாய் ஆணையிட்டுடக்கூடாது. இப்படிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில தான் கர்த்தர் சொல்கிறாரு, ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அவனுக்கு நீதியை நான் கட்டளையிடுவேன், என் நீதியை விளங்கச் செய்வேன், என் நீதி வெளிச்சத்தை போல இருக்கும், பட்டப்பகலை போல அவனுக்கு இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. சரி, அவன் என்று சொல்லப்பட்ட அவனுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் ஒரு முக்கியமான காரியமாய் காணப்படுகிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நமக்குள்ளாக இந்த காரியம் இருக்கிறதா என்று சொல்லி அறிவோமானால், இல்லை என்று சொன்னால் என் அன்பு தேவ பிள்ளையே, அதை நாம் சரி செய்து கொள்ள இன்றைக்கு ஒப்பு கொடுக்க போகிறோம். இப்படிப்பட்ட குடும்பத்தை ஆண்டவர் சொல்கிறாரு, அது யாக்கோபின் குடும்பம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த வசனத்தில் நான் வாசிக்கிறேன். இதோ இதோ இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. அல்லேலூயா. தேவப்பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக ஆண்டவர் இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒரு நாளில் கபடாதான் இருந்தான், எத்தனா தான் இருந்தான் யாக்கோபு, ஆனால் இஸ்ரவேல் என்று சொல்லி பெயர் பெற்றான். அப்படிப்பட்ட வாழ்க்கை கடந்த காலத்தில் நமக்கு இருந்திருக்கலாம். இப்போ ஆண்டவர் இஸ்ரவேலாய் கர்த்தர் மாற்றுகிறார். நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, நமக்கு நீதியை உண்டாக்கும்படியாக. இதுவரையிலும் நீதி கிடைக்காமலே இருந்திருக்கலாம். உன் வாழ்க்கையில் நியாயம் வந்திருக்காமல் இருந்திருக்கலாம். உனக்கு அது உண்டாயிருக்காமல் இருக்கலாம். நீதி என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் வந்திருக்காத ஒரு காரியமாக கூட இருக்கலாம். அது காணல் நீரை போல கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, பிரியமானவர்களே, உன் கையை சுத்தமாக வச்சுக்க, உன் இருதயத்தை சுத்தமாக வச்சுக்க, உன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கூடாத, கபடாய் ஆணையிடாத. அப்படி நீ வாழ்ந்தா உன்னை நிச்சயம் நான் என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிப்பேன். உன் வாழ்க்கையில் உனக்கு நான் நீதியை கொண்டு வருவேன். உனக்கு யாரெல்லாம் அநீதி செய்தார்களோ அவர்களுக்கு மத்தியிலே நீ நீதி உள்ளவன் என்று சொல்லி, உத்தமன் என்று சொல்லி, நீ நீதிமான் என்று சொல்லி நான் விளங்கச் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளையே, யாக்கோபின் குடும்பத்தை ஆசீர்வதித்தவர் நம்ம குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார், உன்னையும் ஆசீர்வதிப்பார், என்னையும் ஆசீர்வதிப்பார். சகல காரியத்திலையும் கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட நீர் பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் கை சுத்தமாக இருக்கட்டும், இருதயம் சுத்தமாக இருக்கட்டும், என்னுடைய ஆண்டவரே ஆத்துமா மாயைக்கு ஆண்டவரே விலகி இருக்கட்டும். கபடாய் நாங்கள் ஆணையிடாதபடிக்கு தகப்பனே ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நிமித்தம் நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. எங்களுக்கு நீதியை வழங்கும்படியாக செபிக்கிறேன். எத்தனையோ காரியங்களை அநீதி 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 என்று சொல்லி நாங்கள் வாழ்ந்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அந்த வாழ்க்கையே எங்களோட வாழ்க்கையாக மாறிற்று. ஆண்டவரே இப்பொழுதும் கர்த்தர் எங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டவரே நீதியை கர்த்தர் கட்டளிடும்படியாக செபிக்கிறேன். ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிற பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யுங்க, ஆசீர்வதிங்கப்பா. யாக்கோபின் சந்ததியா குடும்பமாய் கர்த்தர் எங்களை மாற்றி ஆசீர்வதிங்கப்பா, பெரிய காரியத்தை செய்யுங்க. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கின்ற பெரிய காரியத்தை செய்யும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறேன். அநேக தேவைகளுக்கு மத்தியில் இந்த கிறிஸ்துமஸ் நேரங்களிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்குள்ளே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதித்து ஆண்டவரே நீங்கள் உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.